அனைவருக்கும் வணக்கம். இலக்கண பதிவுகளில் கடந்த முறைகளில் வல்லினம் மிகும் மிகா இடங்கள் தொடர்பாக சுட்டு வினா எழுத்துக்களை அடிப்படையாக வைத்து 8 விடயத்தை நோக்கி இருந்தோம். இன்றைய காலப்பகுதியில் பத்திரிகைகளில், சஞ்சிகைகளில் அல்லது ஒரு ஆக்கபூர்வமான உரையாடல்களில் இன்றைய நிலையில் ஆக்கபூர்வமான உரையாடல் நடைபெற வேண்டிய இடங்களிலே எல்லாம் ஒரு அழிவுகரமான உரையாடல்களையே நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இதற்குரிய காரணம் அவர்கள் தங்களுடைய தாய்மொழியில் பூரணமான தேர்ச்சியின்மை. அந்த தாய்மொழியில் பூரணமான தேர்ச்சியை பெறுகின்ற போது ஏனைய மொழிகளில் நாம் சரளமாக பேசக்கூடிய நிலை வராவிடினும் அந்த மொழியை இலகுவாக விளங்கிக் கொள்ளக்கூடிய தன்மையை பெற்றுக்கொள்ளலாம். அதற்கு நாம் முதலில் தாய்மொழியில் பூரண தேர்ச்சி பெற வேண்டும் என்ற சிந்தனையை உங்களுக்கு முன்னிறுத்தி தொடர்ந்து இந்த 8 விடயங்களுக்குள் நுழைகின்றேன். வல்லினம் மிகும் வல்லினம் மிகாத எழுத்துக்களினுடைய பதிவுகளை 8 விடயமாக, அதாவது சுட்டு வினா என்ற அடிப்படையில் 8 விடயங்களை 2 பதிவுகளில், அதாவது 2 பதிவில் பார்த்து இருந்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக நாம் ஒரே பார்வையின் கீழ் ஆ இ ஏ என்ற அந்த 3 எழுத்தையும் அடிப்படையாக கொண்டு வருகின்ற எவ்வாறான சொற்களுக்கு பக்கத்திலே வல்லினம் வந்தால் மிகும், அந்த ஆ இ ஏ ஆகிய சொற்கள் அடிப்படையில் மிகா இடங்கள் எவ்வாறான சொற்கள் வரும் என்று 8 8 16 விடயங்களை பார்த்திருக்கின்றோம். உங்களுக்கு வல்லின மெய்கள் என்றால் தெரியும். க, ச, ட, த, ப, ர.
ஆறு. இந்த ஆறு தான் வல்லின மெய்கள். கசடதபர, அதாவது இக், இச், இட், இத், இப், இட் என்று சொல்லிக்கொள்ளலாம். இந்த எழுத்துக்களை அடிப்படையாக கொண்டு, அதாவது நிலைமொழி என்றால் என்னென்னு தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு, வருமொழி என்றால் என்னென்னு தெரியும். அப்ப நிலைமொழியில இந்த இந்த எழுத்துக்கள் இந்த இந்த சொற்கள் வந்தால், வருமொழியில வல்லின சொல்லொன்று வந்தால் அது மிகும். நாங்கள் தொடர்ந்து அந்த பதிவை நீங்கள் பாருங்கள். திரும்ப திரும்ப அதை நான் வலியுறுத்தவில்லை. ஆசக காடு அக்காடு, அந்த சக பையன் அந்த பையன், அங்கு சக சென்றான் அங்கு சென்றான், ஆங்கு சக கண்டேன் ஆங்கு கண்டேன், அப்படி சக செய் அப்படி செய், ஆண்டு தேடினேன் ஆண்டு தேடினேன், அவ்வகை என்ன அவ்வகை பூக்கள் அவ்வகை பூக்கள், அதற்கு அதற்கு சென்றான் அதற்கு சென்றான். அப்ப இந்த இடங்கள் எல்லாம் என்ன செய்வேண்டா, வல்லினம் மிகுந்து வரும், மிகும் இடங்கள். இதே அடிப்படையாக வைத்துக்கொண்டு இவை மிகா இடங்கள். அது சிறியது, அவை காடு, அன்று சென்றான், அவ்வளவு தேவை, வரும்படி கூறினான், ஆண்டு காலம் வரும்போது மிகாது. ஆனால் இங்கே காலம் அந்த இடம் என்று ஒரு இடப்பெயர்ல வரைக்க மிகும். இப்போ உதாரணத்துக்கு 1979ஆம் ஆண்டு பிறந்தார், ஆண்டு பிறந்தார்ண்டா 1979 79 ஆண்டா என்னவோ தெரியாது, அந்த இடத்தில் பிறந்தார். கருத்து மாறுபட்டு போயிடும். அவ்வாறு சொன்னார். என்ன அத்தனை இத்தனை எத்தனை, அத்தனை செடி அத்தனை செடி என்று சொல்லலாம். அதாவது எண்ணிக்கையை குறிக்க இது மிகாமல் வரும். இது மிகும் மிகா இடங்கள், இது மிகும் இடங்கள். நாங்கள் முன்னைய பதிவுகளிலே அதாவது மிகும் இடங்கள் மிகா இடங்களை தனித்தனியாக நோக்கியிருந்தோம். இது உங்களுடைய இலகு பார்வைக்காக வேண்டி இந்த 8 மேலே உள்ள 8ம் கீழே உள்ள 8 வகையும் இதுதான் இந்த அதாவது வல்லினம் மிகும் எழுத்து அடிப்படையாக இருக்கின்ற இந்த முதலாவது பிரிவை உள்ளடக்கியது. அதாவது சுட்டு வினாவோடு உள்ளடங்கிய சொற்களை குறிக்கும். அப்ப மிகும் இடங்கள், மிகா இடங்கள். அப்ப இதை நீங்கள் சில எழுத்தாளர்களுடைய எழுத்துக்களில் வாசிப்பதினூடாக நாங்கள் இந்த எழுத்து சிக்கலை தவிர்த்துக் கொள்ளலாம். அதுவும் குறிப்பிட்ட எழுத்தாளர்கள் தான் அந்த தமிழ் இலக்கண மரபுக்கு ஏற்ற வகையிலே எழுதியிருக்கின்றார்கள். சிறுகதை, நாவல் அந்த அடிப்படையில் நாங்கள் புனைகதை இலக்கியங்களை பார்க்கின்ற வேளையிலே அங்கே இலக்கண வழக்கு என்ற அடிப்படையிலும் எழுதப்பட்டிருக்கும். பேச்சு வழக்கு, பிரதேச வழக்கு அடிப்படையிலும் எழுதப்பட்டிருக்கும். இருந்தாலும் அங்கே ஆசிரியருடைய மொழிநடையை வலியுறுத்துகின்ற வேளையிலே அது தொகை உரை என்ற அடிப்படையிலே அங்கே விளக்கப்பட்டிருக்கும். நாங்கள் அதை ஏனைய பதிவுகளிலே உங்களுக்கு பதிவிட்டிருக்கின்றேன். நேரடியான கருத்தரங்கங்களிலும் அந்த தன்மையை வெளிப்படுத்தி இருக்கின்றேன். அது அவ்வாறு நிற்க தொடர்ந்து பாருங்கள். இந்த வல்லினம் மிகும் இடங்கள், மிகா இடங்கள், இந்த சுட்டு பெயர்களை, அதாவது எண்ணு பெயர்களையும், அதாவது வினா பெயர்களையும் சுட்டு பெயர்களையும் அடிப்படையாக வைத்து பார்க்கிறோம். அடுத்ததாக நாங்கள் தொடர்ச்சியாக எண்ணு பெயர்கள் அடிப்படையில் எவ்வாறு வல்லினம் மிகும் மிகாமல் வரும் என்றதை பார்க்க போகிறோம். பாருங்கள், உங்களுக்கு 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. இப்போ இந்த 1 தொடக்கம் 10 வரையான அடிப்படையாக தமிழ் மொழியிலே எழுதப்படுகின்ற சொற்கள். இதிலே 8, 10, இந்த 8, 10 இந்த இரண்டு சொற்களும் நிலைமொழியில் வந்து வருமொழியில் கசடதபர என்கின்ற அந்த வல்லின மெய்யெழுத்தை கொண்டு ஒரு சொல் வந்தால் அங்கே மிகும். 8 சகக்கோடு 8 கோடு, 8 கோடு. 10 சக பாடல் 10 பாடல், 10 பாடல். ரைட், இது இரண்டாவது பகுதி. தொடர்ந்து சில கல, சில பல, சிற்சில பல, வேற்றுமை என்ற அடிப்படையிலே இந்த வல்லினம் மிகும் மிகா இடங்களை நாங்கள் தொடர்ந்து பார்த்து கொண்டு போகலாம். இப்போ நீங்கள் பாருங்கள், 1979ஆம் ஆண்டு பிறந்தார். இப்போ நான் போட்டு எழுதுனோம்டா 1979 அந்த இடத்தில் பிறந்தார். அப்போ அங்கே எதுவும் செய்யணும், அந்த ஆண்டு என்ன, அந்த இந்த எந்த ஆண்டு, அந்த இந்த எந்த என்றதுதான் குறிக்கும். ஆகவே இவ்வாறு நாங்கள் சில இடங்களிலே இப்போ சிலர் நாங்கள் பார்த்துருக்கிறோம், ஆண்டு பிறந்தார், ஆண்டு ஆண்டு தொடங்கியது, ஆண்டு தொடங்கியது, இத்தனை போட்டிருப்பார்கள். இத்தனை கசடதபர ஆண்டு தொடங்கியனா என்ன செய்யும், அந்த இடத்தில் தொடங்கியது. ஆகவே தமிழினுடைய நுட்பத்தை அறிந்து நாங்கள் அதை பயன்படுத்துவதன் ஊடாக எங்களுடைய பேச்சையும் நாங்கள் பயன்படுத்துகின்ற இலக்கண இலக்கிய சார் மொழிநடையையும் செம்மையாக பயன்படுத்தி கொள்ளலாம். அந்த வகையிலே தொடர்ந்து எண்ணு பேர் என்ற புணர்ச்சி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். 1 2 3 4 5 6 7 8 9 10. இந்த 8ஐயும் 10ஐயும் தவிர்த்து, அதாவது பாருங்கள், 8ஐயும் 10ஐயும் தவிர்த்து ஏனையவற்றிலே வல்லினம் மிகாது. இப்போ ஒன்று சக கோடுனா ஒன்று கோடுன்னு எழுதலாம். ஒன்று ஒன்று சக கோடுண்டா அதை நாங்கள் என்ன எழுதலாம்? ஒன்று கோடு, ஒன்று கோடு, ஒன்று கோடு என்று எழுத இயலாது. அது பிறகு நாங்கள் ஒரு ஈறு அதெல்லாம் வரும், ஒரு கோடு என்ற வகையில் பயன்படுத்தப்படும். அதை நாங்கள் தொடர்ச்சியாக அடுத்தடுத்த பதிவுகளில் பார்ப்போம். அன்புடன் விடைபெறுகின்றேன். நன்றி. புயல் நேசன்.